Welcome to Sri Samayal. இன்றைக்கி கருப்பு சுண்டலை வச்சு ஒரு குருமா செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சுண்டலை நைட்டே ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சாச்சு. சுண்டலை நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறித்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறித்து. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. நாலு வரமிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, இதை போ போட்டுக்கோங்க. வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மூணு பீஸ் தேங்காவை துருவி போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறட்டும். இதை எடுத்து இப்போ ஜாரில் மாற்றிக்கோங்க. இதை நல்லா அரைச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அரைச்சாச்சு. இப்போ குருமா ரெடி பண்ணிக்கலாம். அரைச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போதும். ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ அரைச்ச மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். நீங்கள் ரெட் சில்லி பவுட்ரு கூட சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம். நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சால்ட். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம கருப்பு கொண்டலையை இது சேர்த்துக்கலாம். கடலையை ஊற வச்சு தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு அரை கப் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு ஆறு ஏழு விசில் வரணும், அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். இப்போ குக்கரை மூடிக்கலாம். விசில் போட்டுப்போம். ஆறு விசில் வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். ப்ரெஷர்லாம் போயிடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குருமா ரெடி ஆயிடுத்து. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.